எவ்வளவுதான் கதறி கதறி அழுதாலும் கஷ்டமே தீராத கும்பராசிக்கு எப்பதாண்டா எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்? ஆணா இருக்கட்டும் பெண்ணாட்டும் கும்பராசி குமுறி குமுறி அழுகக்கூடிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எங்க போறது, யார்கிட்ட சொல்றது, யார் நமக்கு உதவியா இருப்பாங்க, யார் நம்மளை சேர்த்து பிடிப்பாங்க, குழப்பத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கு இந்த கும்பம். திக்கு தெரியாத காட்டுல விட்ட மாதிரி, திக்கும் தெரியல தசையும் தெரியல. இப்படிப்பட்ட நிலையில வரக்கூடிய 2025வது ஏதாவது ஒரு நல்ல காலமா இருக்குமா? ஓரளவுக்கு முன்ன இருந்த மோசமான நிலையில இல்லாம ஓரளவுக்கு நீங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது ஒரு 65%, அதாவது 65% நல்ல பலன்கள் கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 35% எப்படி நம்ம மாத்துறது, எப்படி நம்ம சீர் செஞ்சுக்கிறது? இப்ப வரக்கூடிய சனி அப்படிங்கிறது கும்பராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி நம்ம என்ன சொல்லுவோம்னா பாத சனின்னு சொல்லுவோம். பயப்படாதீங்க, பாத சனி அப்படின்னாக்க பயம் வேணாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்தெந்த மாதிரிலாம் இருக்கணுங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், வரக்கூடிய பாதிப்புல இருந்து தப்பிச்சிடலாம். அது என்ன? அதாவது மார்ச் மாதம் 29 2025 இருந்து 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 2.5 வருஷத்துக்கு கொஞ்சம் நீங்க பார்த்து சூதானமா தான் இருக்கணும். நல்லது எது, கெட்டது எது, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், எல்லாமே திட்டமிட்டு தான் செயல்படணும். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. அடுத்தவங்களுடைய தலையீடும் நம்முடைய வாழ்க்கையில இல்லாம பாத்துக்கணும். எங்கும் கவனமா இருக்கணும், எதிலும் கவனமா இருக்கணும். ஆல்ரெடி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருக்கீங்க. என்ன ஒண்ணு இலகன மனசு, என்ன ஒண்ணு எல்லார்கிட்டையும் ஏமாந்துடுறீங்க, என்ன ஒண்ணு மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுறீங்க. எல்லாருடைய ஆசை என்னங்க, அவன் என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுட்டா போதும், நான் அவனை வந்து காலி பண்ணிடுவேன். அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு விஷயம் நம்ம வந்து எல்லாரும் நினைக்கிறது நமக்கு தெரிஞ்சுட்டா எப்படி இருக்கும்? அதுவும் அவங்க வாயாலே சொல்லிட்டா எப்படி இருக்கும்? கும்பராசியுடைய குமுறலுக்கு காரணம் இதுதான். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறீங்க. சூதுவாது தெரியாதவங்க தான், ஆனா மத்தவங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய கேரக்டர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட எல்லாமே களவாடுறாங்க. குணத்துல இருந்து, பணத்துல இருந்து, உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து, உங்களுடைய உழைப்புல இருந்து எல்லாத்தையுமே திருடி அவங்களுடைய வாழ்க்கையை செழிப்பா வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை நினைச்ச கும்பராசிக்காரங்க இந்த விஷயத்துல நீங்க மாத்திக்கணும். புரியுதுங்களா? சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 65% நமக்கு வந்து சாதகமா கொடுத்திருந்தா மீதி இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜை நம்ம எப்படி வந்து சரி செய்யறது?
அது சரி செய்யறதுக்கான வழியும் சனீஸ்வர பகவான் கொடுத்திருக்காரு. அது நம்ம என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவரால் தானே இந்த அளவுக்காவது நமக்கு ஒரு நல்ல நிலை வந்திருக்கு. அவரை வணங்கி இந்த வீடியோ பதிவு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போட்டுன்னு இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கும்பராசிக்காரங்க கட்டாயம் சொல்லுங்க. காரணம் கேக்குறீங்களா? ஏன் அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ள உண்மை இருக்கா? உங்களுக்குள்ள வரக்கூடிய எல்லா எண்ணமும் நல்லதாவே இருக்கும்னு நினைச்சீங்கன்னாக்கா இவருடைய நாமத்தை சொல்லுங்க. போக போக உங்களுக்கு அது உணர முடியும். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை வசப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரச்சொல். எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவையோ அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓமும் அவருடைய நாமத்துக்கு பின்னாடி போற்றியும் சொல்லும் பொழுது, அந்த தெய்வத்தை நீங்க வாழ்த்தும் பொழுது அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கருணை பார்வை கிடைக்கும், அனுகூலமான பலன் கிடைக்கும். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? சோ இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுடைய நோக்கத்தை பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மீன ராசியில சனி பெயர்ச்சி நடக்குது. இது வந்து உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் வீடு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இயல்பான ஒழுக்கம், யதார்த்தமான செயல்பாடு, கவனத்திறன், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிப்படும். மனச்சோர்வு, எதை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பற்று இல்லாம இருந்தீங்க இல்லையா? தடைகள், தாமதம், சிரமப்படுறது, எதை பார்த்தாலுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி இருந்த நீங்க இந்த காலகட்டத்துல எல்லாமே மாறப்போகுது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்கும். பொருளாதார ரீதியா நீங்க சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். முக்கியமா சில சவால்கள் இந்த காலகட்டத்துல நீங்க சந்திப்பீங்க. அதையும் நீங்க திறமையா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. மன அமைதி மேற்கொள்வீங்க. பிரார்த்தனை, தியானம், இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து மனசுக்கு தெளிவையும் நிம்மதியும் கொடுக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நம்பிக்கையோட செய்து முடிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நம்பிக்கையோட எதிர்கொண்டு நிக்க முடியும். அதற்கெல்லாம் இந்த தியானம் பண்றதும் பிரார்த்தனை பண்றதும் உறுதுணையா இருக்கும். சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் இந்த பயிற்சியின் காரணமா உங்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்க போகுது, காதல் எப்படி இருக்க போகுது, குடும்ப உறவு எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நிதிநிலை எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்கு, ஆரோக்கியம் எப்படி இருக்கு, தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? முதல்ல உத்தியோகத்தை பார்க்கலாம். நீங்க ஏழரை சனியுடைய கடைசி கட்டத்துல இருக்கிறதுனால பணியிடங்கள்ல சின்ன சின்ன சவால்களை சந்திக்க நேரும். மலை போல குவிந்திருக்கூடிய பணிகளை கூட திட்டமிட்டு நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னாக்க குறித்த நேரத்துல உங்களுக்கு உண்டான வேலையை செய்து முடிக்க முடியும். ஏழரை சனியுடைய தாக்கம் இன்னமும் உங்களுக்கு இருக்கிறதுனால பணிச்சூழல் அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு இடமின்றி எல்லாரையும் நம்புற மாதிரி வச்சிருக்கும். ஆனா நீங்க இந்த இடத்துல என்ன பண்ணணும்? புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். கடினமா உழைப்பை மேற்கொள்றீங்களா? உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கண்டிப்பா உண்டு. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு உயர்வை கொடுப்பார். நீங்க எப்பவும் உழைக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்கீங்க. அதுவும் மத்தவங்களுடைய வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அமைப்புல தான் நிக்கிறீங்க. சோ உத்தியோகத்துல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டார். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கையை இப்ப நீங்க வந்து செய்யலாம். முயற்சி செய்றீங்களா? வெற்றி உண்டு. அதே நேரத்துல புதிய நிறுவனம், உங்களுடைய பதவி மற்றும் பொறுப்புகள், நிர்வாகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். ஆனா எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தின ஆராய்ச்சி இருக்கணும். இது ஓகேவா? இது நம்ம கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோமா? அவங்க கிட்ட நமக்கு கொடுக்குறப்போ நம்மளுடைய செயல்பாடு ஏதாவது தப்பு தண்டா நடக்குமா? இப்படி எல்லாமே யோசிக்கணும். பிழை இல்லாத ஒரு செயல்பாடு நீங்க மேற்கொள்ளணும்னு நினைச்சினாக்கா சிந்தித்து செயலாற்றணும். நீங்க நல்ல நிலையில இருக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல திட்டமிட்ட செயல்பாடு தான் பயன் கொடுக்கும். சோ உத்தியோகம் சார்ந்த முடிவுகளை இந்த காலகட்டத்துல தெளிவா எடுக்க முடியும். உத்தியோகத்திற்கு சனீஸ்வர பகவான் பயிற்சி சாதகமா இருக்கு. அடுத்த காதல் மற்றும் குடும்ப உறவு பார்க்கலாம். உறவு மற்றும் தகவல் தொடர்பு திறன் மேம்பட்டு இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால திருப்திப்படுத்த முடியும். உறவுகள்ல அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க உறவும் சரி, காதல் உறவும் சரி நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க ஒத்துழைப்பா இருப்பாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரையும் நீங்க உடனே தப்பா நினைச்சிடக்கூடாது. நிறைய யோசிச்சுதான் ஒருத்தங்களை வந்துட்டு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணணும். அதே மாதிரி எதிர்மறையான சிந்தனைகளை வந்துட்டு விட்டு ஒழிங்க. உங்களுடைய வார்த்தைகளை கவனமா பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதாவது வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ந்தெடுத்து தான் பேசணும். அதே மாதிரி சகோதர சகோதரியுடைய உறவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல சுமூகமா இருக்கும். புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கிறப்ப கவனமா இருக்கணும். அது நட்பு ரீதியா இருக்கட்டும், இல்ல காதல் உறவாட்டம் எதுவா இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு புதுசா ஒரு உறவு வருதுனாக்கா அது வந்து நீங்க எப்பவும் ஒரு கண்ணு வச்சுட்டே இருங்க, இது கரெக்டா இருக்கு அந்த உறவு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி உங்களோட பர்சனல் விஷயத்தை யார்ட்டையும் பகிர்ந்துக்கவே கூடாது. ஒருத்தர் நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஆராய்ந்து தான் பழகணும். பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க. மத்தபடி குடும்பமும் சரி, காதல் உறவும் சரி நல்ல நிலையில தான் இருக்கு. அடுத்து திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த பயிற்சி காலகட்டத்துல நல்ல செய்தி உண்டு. நல்ல வாழ்க்கை துணை அமையும். சரியான துணையை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, பிரிந்திருக்காங்க. அவங்க கூட கடந்த காலத்துல உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள், காயங்களை மன்னித்து நெருக்கமாவீங்க, ஒன்னா இருப்பீங்க. குடும்பத்தோட இணைந்து சந்தோஷமா நேரத்தை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிறந்த நேரம்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து போகும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்ல விதத்துல புரிஞ்சுப்பீங்க. இத்தனை நாள் எப்படியோ, ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு நல்லா புரிஞ்சுப்பீங்க, விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வாழ்க்கை துணை கிட்ட கும்பராசி பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா ஒரு வலுவான திருமண வாழ்க்கை அமையும். ஸோ திருமண வாழ்க்கையுமே அழகா சரி செஞ்சு கொடுத்துருக்காரு சனீஸ்வர பகவான். அடுத்து நிதிநிலையை பார்க்கலாம். உங்களுடைய தேவைகளை எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு பணம் இருக்கும். என்னதான் செலவு அதிகரிச்சாலும் அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக பல காலத்துக்கு உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அந்த செலவுகள் இருக்கும். ஆனா செலவுக்கு மீறின வரவை கொடுப்பாரு. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். பணத்தை சேமிக்கணும். எதிர்கால நலன் கருதி, பாதுகாப்பு கருதி முதலீடை நீங்க மேற்கொள்ள நினைக்கலாம். இருந்தாலும் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி முழுமையான ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் நீங்க மேற்கொள்ளணும். விதிமுறைகள் என்ன இருக்கு, எப்போ நமக்கு வந்துட்டு மெச்சூர்ட் ஆகும், எப்படி நமக்கு அந்த பணம் ரிட்டர்ன் வரும், இந்த மாதிரி எல்லாமே தெரியணும். தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதுல வந்து நம்பிக்கை வரும். தொழிலும் நல்ல விதத்துல நடக்கும். மற்ற தொழில்கள்ல பொருளாதார ரீதியா பாக்குறப்போ கூலி வேலை செய்யறவங்கல இருந்து கோடி கோடியா சம்பாதிக்கூடிய பெரிய பிசினஸ் மேக்னெட் வரைக்கும் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய அமைப்பினால எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்காது பண வரவிற்கு. நீங்க ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா விரைவான பலனை எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்கு வந்து திட்டமிட்டு செயலாற்றணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம பல கட்ட ஆலோசனை, பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்க அதை மேற்கொள்ளணும். அப்பதான் அது வந்து வெற்றியில கொண்டு போய் சேர்க்கும். மற்றபடி எல்லாமே சாதகம் தான். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல மதிப்பெண்களை நீ எதிர்பார்க்கலாம். கவனச்சிதறல் இல்லாம ஒருமுகப்படுத்தி படிச்சீங்க, கவனமா படிச்சீங்க அப்படின்னாக்க வெற்றி நிச்சயம். வெளிநாட்டுல படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கனவுகள் நனவாகும். நீங்க வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவா திங்க் பண்ண போறீங்க. பாசிட்டிவான விஷயத்துல ஈடுபட போறீங்க. ஆர்வம் அதிகரிக்கும். தெளிவான இலக்குகளை அமைத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. அமைதியான கவனச்சிதறல் இல்லாம படிப்பு விஷயத்துல ஈர்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுடைய இலக்கை அடைந்து வெற்றி காண்பீங்க. கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி உங்களை விஸ்வரூப வெற்றியை அடைய வைக்கும். எப்பேற்பட்ட தடைகளையும் சமாளிக்க முடியும். இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. இலக்குகள்ல கவனம் செலுத்துங்க. முன்னேற்றம் தானா உங்களை வந்து சேரும். ஸோ மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து ஆரோக்கியம் விஷயத்துக்கு வரும். இந்த காலகட்டத்தை உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்பாட்டு நிற்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வேணும். ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா நாள்பட்ட நோய் கூட சரியாகும். மருந்து மாத்திரை இல்லாம என் வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த மருந்து மாத்திரை அந்த சிகிச்சையிலிருந்து வெளிவர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை சனீஸ்வர பகவான் மேம்படுத்தி இருக்காரு. யோகா பண்றது, நடைப்பயிற்சி பண்றது, தியானம் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுடைய மனசுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க முடியும். உங்களுடைய நலமான வாழ்க்கைக்கு ஒட்டு மொத்தமா கவனமா இருந்தா போதும். என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எல்லாத்து மீதும் கவனம் இருக்கணும். உணவுல கவனம் இருக்கணும். பச்சை காய்கறிகள், பழங்கள் அதிகமா உணவுல சேர்த்துக்கோங்க. அன்றாட வாழ்க்கை முறையை மாத்திக்கோங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. அப்பப்ப சின்ன சின்னதா முதுகு வலிக்கிறது, முழங்கால் வலிக்கிறது, இந்த மாதிரியான உடல் உபாதைகளை நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நீ தவிர்க்கணும்னு நினைச்சினாக்கா தியானம் தான் ஒரே விஷயம், பிரார்த்தனை தான் ஒரே மருந்து. இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாக்க தூக்கம் இன்மை சரியாகும். ஒட்டு மொத்தமா ஆரோக்கியத்துக்கு ரெண்டு விஷயம் சொல்றேன். கரெக்டா ஓய்வு எடுத்துக்கோங்க, நல்ல தூக்கம் இருக்கட்டும், சரியான உணவு இருக்கட்டும். இதை மட்டும் பண்ணிட்டா போதும், ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடையும் சனீஸ்வர பகவான் கொடுக்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, கரெக்டா இருக்கணும், விதிமுறையை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நீதி, நேர்மை, நியாயத்துக்கு புறமா நடக்கக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாருடைய வாழ்க்கை முறையும் கெடுக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறியோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு உபத்திரம் பண்ணாம இருந்தா போதும், சனீஸ்வர பகவானால அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த 35% ஜம்முன்னு மாத்திடலாம். திரும்பவும் சொல்றேங்க, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை செய்யறதுக்கு முன்னாடி சந்தை நிலவரத்தை அறிஞ்சு முதலீடு செய்யறது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல சுத்தபத்தமா வச்சுக்கோங்க. ஹோட்டல்ல இரும்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே அமோகமான காலகட்டம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணக்கூடாது. அவங்க பேச்சு கேட்டு நடந்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு உத்தியோகத்துல உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த சம்பளம், நிலுவைத் தொகை இதெல்லாமே இந்த காலகட்டத்துல கைக்கு வரும். அலுவலகத்துல தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. சக ஊழியர்கிட்ட உங்களுடைய சொந்த விஷயங்களை அளவுக்கு மீறி சொல்லாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. கணினி மற்றும் தகவல் தொலைத்தொடர்பு இந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அசந்து இருந்த உங்களுடைய வாழ்க்கையை உற்சாகமூட்டி சாதனைகளை நோக்கி வழி நடத்தும். செலவுகள்ல மட்டும் கொஞ்சம் சிக்கனம் செலுத்துனீங்கன்னா வாழ்க்கையே இனிமையாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிறது சென்னை பல்லாவரத்துக்கு அருகில் உள்ள பொழிச்சலூரில் அருள்பாலிக்கும் வட திருநள்ளாறுன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை கேட்டை நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வணங்குவதன் காரணமா நல்லது நடக்கும். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். ஆக மொத்தத்துல இந்த பாதச்சனி அப்படிங்கிறது நம்முடைய கும்பராசிக்கு சரி செய்யக்கூடிய விதத்துல தான் இருக்குது. அதாவது காலில் ஓட்டின மண்ணு மாதிரி தான் நீங்க தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றபடி எல்லாமே சாதகமா தான் இருக்கு. வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே சரி செஞ்சுக்கலாம். 100க்கு 100% நீங்க சாதகமா மாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாளும் பொழுதும் நல்லதாக அமையட்டும். சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகத்தினால 2025 கும்பராசிக்கு குதூகலமான ஆண்டாக அமையட்டும். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.